காலையில் வெள்ளை எழுந்துச்சு வந்ததுக்கு செம்ம ஒரு ஜம்முன்னு ஒரு வியூ. அங்கே மிஸ்ட்டு தெரியுதா? அந்த மிஸ்ட்டு அங்கே இருந்துச்சு. அங்கேருந்து அப்படியே மெதுவாக மூவ் ஆகி இங்கே வந்துருச்சு. அப்படியே அங்கே வந்து அந்த வெயில் அந்த ரெட் கலரில் தெரியுது பாருங்க. இங்கே அங்கே அது வெயில். அப்படியே லைட்டாக மிஸ்ட்டு அந்த மேலே மலைக்கு மேலே மலைக்கு மேலே அப்படியே மிஸ்டெல்லாம் விலகுது. அந்த மிஸ்ட்டு மிஸ்ட்டுக்குள்ளே வெயில் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகுது. அது அப்படியே எப்படி தெரியுதுன்னு பாருங்க, உள்ள டார்ச் லைட் அடித்த மாதிரி மிஸ்ட்டுக்குள்ளே. வாவ், அங்கே வரைக்கும் மிஸ்ட்டு தான் ஃபுல்லாக. ஃபஸ்ட்டு வெயில் படுது பாருங்க இங்கிட்டு. அந்த மலையிலேருந்து ஏறி சூரியன் ஏறி ஃபஸ்ட்டு வெயில் இங்கே தான் படுது. ஆனால் மிஸ்ட்டுங்க அப்படி இல்லை, அங்கிட்டு ஃபுல்லாக அங்கிட்டு இருக்கிற அந்த லாஸ்ட்டு ஃபுல்லாக மலையில தான் இருந்துச்சு. அந்த மலையிலேருந்து வர அப்படியே மிஸ்ட்டு அப்படியே கடந்து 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 வருது. அது கடந்து வந்தாலும் வெயில் அங்கனக்குள்ளே அப்படியே இருக்குது. அங்கனக்குள்ளே மிஸ்ட்டு அப்படியே விளையிருச்சு பாருங்க. இங்கிட்டு இருந்து அப்படியே அதிகமாகிட்டு வருது மிஸ்ட்டு. வாவ், நல்லா வெளிச்சம் வருது, நல்லா வெளிச்சம் வருது. மிஸ்ட்டு மேலே போகுது. இயற்கையோட வண்ணத்தை பாருங்கள் சார்.